இப்ப என்ன பண்றது? மைனி வேற கோவப்படியாவல, அத்தைய வேற அனுப்ப மாட்டேன்ட்டாவ. அப்படின்னா வேலை அவ்வளவுதானோ? என் மாமியார் அந்த இழுவை மட்டுமே போதுமே, கிண்டல் அடிச்சியே கொன்னு போடுவாள்ல. 5000 ரூபாய் கடன் அடைக்கணும், சீட்டு பணம் வேற கட்டணும், என்ன பண்ணுவேன்? 10,000 ரூபாய் வரப்போகுதுன்னு சந்தோஷமா இருந்தேன். பார்த்தா இப்படி 10 பைசா கூட கிடைக்காம போயிரும் போல இருக்க.
ஏன் நெட்ட மாதிரி?
ஐ அத்தை, எப்படி வந்தியத்தே? மைனி உங்களை கட்டிலங்கால பிடிச்சி கட்டி போட்டுருவான்ல நினைச்சேன்.
கட்டி போடுறதுக்கு நான் பச்சை பிள்ளை பாரு. அவ கட்டி போட்டாலும் எனக்கு என்ன அவுத்துக்கிட்டு ஓடி வர தெரியாதா? நான் அவளை பெத்தனா இல்ல அவ என்னைய பெத்தாளா?
ஏத்தே, அப்படின்னா மைனிட்ட சொல்லிட்டு வந்தீங்களோ?
ஏ உன் மைனிகாரிகிட்ட சொல்லதான் முடியுமா இல்ல சொன்னதான் விடுவாளா? அவ அசந்த நேரமா பார்த்து பின்னாடி செவுத்து வழியா குதிச்சு ஓடி வந்துட்டேன்.
இதுக்குதான் இவ்வளவு பில்டப்பா? உங்களால தைரியமா எங்க மைனிட்ட மூஞ்சிக்கு நேரா பார்த்து சொல்லிட்டு வர முடியல. பின்னாடி சோறு வழியே ஏறி குதிச்சுதானே ஓடி வந்திருக்கிய. இதுக்கு நான் அவளை பெத்தனா அவ என்னை பெத்தாலான்னு டைலாக் வேற.
அது வந்து நெட்ட மாதிரி ராணி விஷயத்தை மட்டும் அவகிட்ட பேச முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் தப்பாயிட்டு பாத்தியா, அதனாலதான். மத்ததெல்லாம் நான் பேசிடுவேன்.
ஆமா ஆமா, நல்லா பேசுனிய.
ஆமா, என் மகன் வீட்டுல அப்படி என்ன பிரச்சனை? அத முதல்ல விளக்கமா சொல்லு. என் மகன் இருந்ததுனால ஒழுங்கா கேட்க முடியல.
என்ன பிரச்சனை? நான் என்ன சமைச்சாலும் நல்லா இல்லைன்றியவ. வேற என்னத்த சொல்ல? ஆனா அவங்க சொன்ன டைமுக்குள்ள என்னென்னலாம் கேட்டாவளோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்க தான் செஞ்சேன். ஆனா சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி இல்ல நல்லா இல்லைன்ட்டு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருக்கியவ. இன்னைக்கு மதியம் வத்த குழம்பு கேட்டாவ செஞ்சு கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு நல்லா இல்ல, உனக்கு வேலை கிடையாது போன்ட்டாவ.
நீ நல்லா செஞ்சு கொடுக்க வேண்டியதானே போன பாத்தி.
பார்த்துதான் செஞ்சதே. என்னதான் பார்த்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு தான் வருது. அவிய இதுக்கு மேல என்கிட்ட என்ன எதிர்பார்க்கவன்னு எனக்கும் தெரியல. இதுக்கு மேல என்னன்னு செஞ்சு கொடுக்கன்னு எனக்கும் தெரியல.
இப்ப என்ன ராணி வேலை இல்ல போன்னு சொல்லிட்டாளோ?
ஆமாத்தே, அதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு சமையலும் தெரியல ஒன்னும் தெரியல, உனக்கு இதுக்கு மேல வேலை கிடையாது போ அப்படின்ட்டாவ.
அவ என்ன உன்னைய போன்னு சொல்றது? அவ மாமியாரா இல்ல நான் மாமியாரா?
அதான் தே உங்ககிட்ட சொல்லாமேன்னு வந்தேன். அந்த வீட்டுல நீங்க மாமியாரா அவிய மாமியாரா?
நான் தான் மாமியாரு. என்னைய மீறி அவ என்ன அந்த வீட்ல முடிவு எடுக்கிறது? அது என்ன அவ அப்பா வீட்டு சொத்தா? நான் எழுதி கொடுக்கலன்னா அவளுக்கு சொத்து வருமா? நான் ஒரு கிறுக்கி, என் மகன் பேர்ல எழுதி கொடுக்காம அவ பேர்ல எழுதி கொடுத்து தொலைஞ்சேன் பாத்தியா? அதான் நான் செஞ்ச ஒரே தப்பு. அதனாலதான் அவ இந்த ஆட்டம் ஆட்டிட்டு இருக்கா. இன்னைக்கு வேற அவகிட்ட நான் மாமியாரை எப்படி நடந்துக்கிட்டேன்னு அப்ப தெரியும் நான் யாருன்னு. எப்படி அவன் நான் வேலைக்கு வச்ச ஆளை வெளியே துரத்தலாம்? அப்படி துரத்தி விடுறதுக்கு அவளுக்கு எங்க இருந்து வந்துச்சு தைரியம்? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. நீ வா நெட்ட மாதிரி, நான் மாமியாரா இல்ல அவ மாமியாரான்னு பாத்துருவோம்.
ஆ சரி தே, வாங்க போலாம். எப்பாடா என் 10,000 வந்துரும்.
மைனி என்ன இவியல கூட்டிட்டு போறாவ? ரெஸ்ட் எடுக்க வந்துட்டு எதுக்கு இது இது கூட போகுதுன்னு தெரியலையே. என்னமோ சரியில்லை. ஒருவேளை இவிய அபிய சொன்ன மாதிரி ராணி வீட்டுலதான் வேலை செய்யாவளோ?
அப்படிதான் இருக்கும். அம்மாட்ட போய் சொல்லுவோம். ராணி, எம்மா ராணி, எம்மாடி மருமகளே.
என்ன எதுக்கு வந்திருக்கிய? ஆமா, இவளதான் அனுப்பிச்சு விட்டேனே, இவளை எதுக்கு கூட்டு வந்திருக்கிய?
எம்மாடி ராணி, ஏதோ ஒரு குழம்பு தேர்ந்து தெரியாம அவ வச்சுட்டா, அது நல்லா இல்லாம போயிட்டு. அதுக்காக இப்படி உடனே வேலையை விட்டு அனுப்பலாமா? உனக்கே இது நியாயமா இருக்காமா? பாவமா, நான் தான் சொன்னேன்ல அவ கஷ்டப்பட்டுட்டு கிடக்கான்னு. இப்படி வேலை இல்லைன்னு சொன்னா அவ எங்க போவா?
இங்க பாருங்க அத்தை, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு தான் பதம். இவ ஒரு நாள் சமைச்சதுல இவ லட்சணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு. இதுக்கு மேல இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டுங்க வராதீங்க. இவளெல்லாம் எனக்கு சமையல்காரியா வச்சுக்கிட்டக்கு விருப்பம் இல்ல.
அப்படிலாம் சொல்லாதம்மா. ஒரு நாள் அவ சமைச்சதுல ஏதோ டேஸ்ட் இல்லாம போயிருக்கலாம். ஒரு மாசமாவது அவளை சமைக்க விடுமா. அதுக்கு பிறகு உனக்கு பிடிக்கலன்னா வேணா நிறுத்திடு.
என்னது ஒரு மாசமா? இவ சமைக்கிற சாப்பாட்டை நாங்க ஒரு மாசம் சாப்பிட்டோம்னா எங்களுக்கு சாப்பாடே வெறுத்துரும். அந்த அளவுக்கு இவ சமையல் மோசமா இருக்கத்த. அதனால இவளை சமையல்காரியா வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
ராணிக்கா, என்ன நான் நல்லா சமைச்சு தரேன்க்கா.
ஏய், என்னை அக்கா நீ கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆ மேடம், இனி நான் நல்லா சமைச்சு தரேன் மேடம்.
நீ சமைச்ச லட்சணத்தை நான் பார்த்தாச்சு. இதுக்கு மேல என் வீட்டுல உனக்கு வேலை கிடையாது, வெளியே போ.
எம்மாடி ராணி, பாவமா வருமானம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா. நான் தான் நீ இருக்கா பாத்துக்கிடுவான்னு சொல்லி அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்தேன். இப்படி போட்டுக்கிட்டு வேண்டாம்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? சரி, உனக்கு அவ சமைக்கிறது பிடிக்கலனா சமையல்காரியே வேண்டாம். இந்த வீட்டுலதான் நிறைய வேலைக்காரவிய இருக்காவல்ல, அதுல ஒண்ணு வச்சுக்கியே. வேற ஏதாவது வேலை கொடுமா. அவ சமைக்கிற சமையல் பிடிக்கலனா அவளுக்கு சமையல் வேலை வேண்டாம். வீட்ல வேற ஏதாவது வேலை இருந்தா கொடுமா. இங்க வேற வேலை இல்லாமலையா இருக்கு? கஷ்டப்பட்டுட்டு கிடக்காளே, நான் உன்கிட்ட இவ்வளவு கேக்கேன்.
அத்தை அங்க என்னமோ வீரி சூரி மாதிரி பேசிட்டு வந்துச்சு. இங்க வந்து சமாதான கொடியை பறக்க விட்டுட்டு நிக்குது. இங்க நான் தான் மாமியாரு, நான் வச்சதுதான் சட்டம் நிச்சு. அப்போ எல்லாம் பொய்யா? ராணியை பார்த்தா அத்தைக்கும் பயம் ஹெவியா இருக்கதான் செய்யுது.
ஏத்த, இவளை என் வீட்டுல வேலைக்கு வச்சுக்கிடக்க எனக்கு இஷ்டம் இல்லைன்னு, அதனால கூட்டிட்டு போங்க.
நீ உதவி செய்வான்னு நினைச்சு அந்த பிள்ளைய நான் கூட்டிட்டு வந்தேன். நீ என்னடான்னா இப்படி சொல்லியா? வேலை கொடுத்தா அந்த பிள்ளைக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். நான் கேட்க எனக்காவது அவளுக்கு வேலை போட்டு கூட. உனக்கு அவ சமையல் தானே பிடிக்கல, வேற ஏதாவது வேலை இருந்தா கொடு. இந்த பாத்திரம் கழுவியது, துணி துவைக்கிறது, வீட்டை துடைக்கிறது, கூட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது வேலை இருந்தா கூட அழகா செய்வ.
என்னை சும்மா சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அத்தை. இவளை சமையல்காரணி கொண்டு வந்ததுனால ஏற்கனவே சமைச்சிட்டு இருந்தவளை அனுப்பிட்டேன். அவளை ஏற்கனவே லீவ் போட்டு இருந்தாங்கனால தான் இவளை சேர்த்திருந்து. ஆனா இவ அளவுக்கு மோசமா சமைக்கல. இவளால இருந்தவளே போக சொல்லியாச்சு. இப்ப நான் புதுசா ஒரு சமையல்காரியை தேடிட்டு இருக்கேன். இதுல இவளை அதுக்கு சேர்த்துக்க இதுக்கு சேர்த்துக்க நீ ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கிய. எதுக்கு இவளை சேர்க்க முடியாது, கூட்டிட்டு போங்க அத்தை.
நான் இவ்வளவு சொல்லியே உனக்கு மாமியார் மேல ஒரு மரியாதை இல்லையோ? இந்த சொத்தை நான் எழுதி வைக்கலன்னா எனக்கு கிடைச்சிருக்குமே. நான் எழுதி வச்சதுனால தானே இவ்வளவு பெரிய வீட்டை கட்ட முடிஞ்சது. நான் சொல்லி ஒரு ஆளை வேலைக்கு கூட உன்னால சேர்த்துக்கிட முடியாதோ?
எப்பா அத்தை இப்பதான் பாயிண்ட் பிடிச்சிருக்கவே, அப்ப கண்டிப்பா வேலை கிடைச்சிடும், என் பணம் வந்துடும்.
நான் அப்படி உன்கிட்ட என்ன கேட்டுட்டேன்? கஷ்டப்பட்ட பிள்ளைக்கு ஒரு வேலை போட்டு கொடுன்னு தானே கேட்டேன். கோடி கோடியா குடு, நான் என் மகன்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு நான் சொன்னேன். ஒரு சாதாரண வீட்டு வேலை, அது நான் சொல்ற ஆளுக்கு உன்னால கொடுக்க முடியாதோ? நீ ஒழுங்கா அவனுக்கு வேலையை கூட அவன் நல்லா பார்த்துப்பா. எதா இருந்தாலும் சமையல் தானே உனக்கு பிடிக்கல, வேற ஏதாவது வேலை போட்டு கொடுன்னா சொல்லியல. மத்த வேலைனா அவன் நல்லா செய்வா.
உங்க தொல்லை எனக்கு தாங்க முடியல. சும்மா இவளை கூட்டிட்டு வந்து அதை குடி இதை குடி நீட்டு.
கஷ்டப்படியா தானே கேட்டேன், நம்மள நம்பி வந்திருக்கு பிள்ளை. ஒரு உதவி கூட யாருக்கும் செய்ய மாட்டேன். அந்த அளவுக்கு உன் நெஞ்சு கல் நெஞ்சு ஆயிட்டு.
ஷோ அத்தை, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இதுக்கு மேல சொத்து அது இதுன்னு எதையும் பத்தி இங்க வந்து பேசிட்டு கூட சொல்லிட்டேன். இப்ப என்ன இவளுக்கு வேலை கொடுக்கணும் அவ்வளவுதானே? நான் கொடுக்குறேன், நீங்க போங்க.
மேடம் சம்பளம்?
சம்பளம் அது ஒண்ணுதான் உனக்கு கேடு. நான் தருவேன், நீ வாயை மூடிட்டு இரு.
மேடம் அதே சம்பளம் தாங்க, இல்லை கொஞ்சம் கூடயா தந்துருங்க மேடம்.
ஆமாமா, சம்பளத்தெல்லாம் மாத்திராத, வேலையை வேணா மாத்தி கொடு.
நாளைக்கு வீட்டுக்கு வா, நான் உனக்கு வேலை என்னன்னு சொல்றேன். இப்ப தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காத, வெளியே போ.
ஆ சரிங்க மேடம், நாளைக்கு வாரேன்.
எம்மாடி ராணி,
எனக்கு தலை வலிக்குது, போங்க.
நெட்ட மாதிரி என் மருமவ தலை வலியில போறாமா, இல்லன்னா நின்னு பேசுவா.
ஆமாமா நல்லா பேசுவாவ. தலைவலி மட்டும் இல்லைன்னு வச்சிருங்க, இன்னைக்கு உங்களுக்கு 4 அடி விழுந்திருக்கும். வாங்கத்தே, இதுக்கு மேல இதுல என்ன அடி விழுந்துரும், ஓடிடுவோம் வாங்க.
என் சொத்து மட்டும் என் கையில இருந்திருந்தா இவ்வளவு என்னை ஒரு வார்த்தை ஏத்து பேசுவாடுவல? இந்த ராணியா இருக்கட்டும், இந்த சரோஜாவா இருக்கட்டும், நான் சொன்னதுக்கெல்லாம் ஆமா போட்டுட்டு கிடப்பாளுவே. இப்போ சொத்து என் கையில இல்லைன்ன உடனே எல்லா அவளுக்கும் இறக்காரமா போச்சு. என்னத்த சொல்ல, நான் முட்டை கழுதையா இருந்திருக்கேன். இவ்வளவு நம்பி சொத்து எழுதி கொடுத்தேன் பத்தியா, என்னையதான் சொல்லணும். விட மாட்டேன். என் சொத்தை எப்படி எழுதி வாங்கணும்னு எனக்கு தெரியும். வாங்கி என் மாவளுக்கு கொடுக்காம என் கண்ணு அடபடாது.
சரி தே, நீங்க வாங்குறதுக்கு என்னால முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு செய்வேன். இப்ப வாங்க வீட்டுக்கு ஓடிடுவோம்.
யாரு உள்ள வாங்க.
நான் தாம்மா.
வாங்க தரகரே, உட்காருங்க. என்ன தரகரே, என்ன விஷயம்?
அம்மா, நேத்து ரெண்டு பொண்ணுங்க போட்டோ அனுப்பியிருந்தேன் உங்க நம்பருக்கு. ஒரு ரிப்ளையே இல்ல, போனும் பண்ணல. அதான் நேர்ல வந்து கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். ரெண்டு பொண்ணுல எந்த பொண்ணுமா பிடிச்சிருக்கு? பேசி முடிச்சிடலாமா உங்க மகனுக்கு?
ஐயா, ரெண்டு மூஞ்சுமே நல்லா இல்ல. என் மகன் இருக்க அழகுக்கு அவனுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்ல.
ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு பிடிக்கல தரகரே. அதான் நான் ரிப்ளை பண்ணவே இல்லை. பிடிச்சிருந்தாதான் நானே கால் பண்ணிருப்பேனே.
அப்படியாம்மா, ரெண்டு பொண்ணுங்களையும் பிடிக்கலையா?
பிடிக்கல தரகரே.
ஏமா, ஒரு பொண்ணு சிவப்பா நல்லா அழகா தானே இருந்து.
சிவப்பாதான் இருந்துச்சு, ஆனா அழகா இல்லையே. என் மகன் பக்கத்துல நிக்க வச்சா கொஞ்சமாச்சு சோழி பொருத்தமா இருக்கணும்ல. நாங்க என்ன வசதியில குறைச்சலாவா இருக்கோம்? நல்ல வசதியா இருக்கோம். அவனே எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் கட்டி வச்சா நல்லா இருக்காது. நல்ல அழகான பிள்ளையா பாருங்க. 4 பேருக்கு முன்னாடி கூட்டிட்டு போகும்போது பொண்ணு அழகா இருக்குன்னு எல்லாரும் சொல்லாண்டாமா?
அது சரிதாம்மா, நான் பார்த்த பிள்ளைய நல்லா அழகா தானே இருந்துச்சு.
ஏதோ சுமாரா இருக்கு, ரொம்ப பெருசா அழகின்லாம் சொல்ல முடியாது. வேற ஏதாவது பொண்ணு இருந்தா பாருங்க. ஆமா தரகரே, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த ஊருக்குள்ள புது பணக்காரி ஒருத்தி சுத்திட்டு இருக்காளே ராணின்னு, அவ மக இப்ப படிச்சுட்டு வந்திருக்காளாமே, அப்படியே உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ஆ தெரியுமா, என்னையதான் கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி வச்சிருந்தாவ.
அப்படியா? இந்த விஷயத்தை ஏன் எங்க கிட்ட சொல்லல? நாங்க என்ன வசதிக்கு குறைஞ்சா போயிட்டோம்?
அம்மா, அவிய வசதியை மட்டும் பாக்கல, வெளியூரு வெளிநாடு மாப்பிள்ளை அந்த மாதிரி பாக்காவம்மா. இந்த ஊர் பையன் வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டாவ. முதல் வார்த்தையே அவிய அதை தான் சொன்னாவ. மாப்பிள்ளை இந்த ஊருனா எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாவம்மா. வெளியூரு, அதாவது சிட்டில இருக்கணுமா இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கணுமா?
ஏன்னா ஏன் அப்படியா? இந்த ஊருக்கு என்ன குறைச்சலு?
அது என்னமோ தெரியலமா, அவிய மகளை வெளியூர்ல வச்சு வளர்த்துட்டு இருந்தாவல்ல. ஒருவேளை அந்த பிள்ளைக்கு சிட்டி வாழ்க்கை அந்த மாதிரிதான் பிடிக்கும்னு நினைக்கேன். அதனாலதான் இவையெல்லாம் அப்படி கேட்கவோ போல.
ஓஹோ அப்படியா?
ஆமாம்மா, நான் ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் காமிச்சேன். யார் தெரியுமா? பக்கத்தூரு ஜமீன்தார் இருக்காரு பாருங்க, அவருக்கு ஒரே ஒரு மகன் தான். மொத்த சொத்தும் அந்த பையனுக்கு தான். நான் தான் அந்த குடும்பத்தை கூட்டிட்டு போனேன். இந்த ராணியம்மா இருக்காவ பாருங்க, விசாரிச்சவளா வெளிநாட்டுக்கு போவாரா மாப்பிள்ளைன்னு கேட்டாவ. அதுக்கு மாப்பிள்ளைக்கு அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளைதான், எங்க கூட தான் இருப்பா, வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புற மாதிரி ஐடியா இல்லைன்னு சொன்னாவ. உடனே வெளியே போங்கன்னு சொல்லிட்டாவம்மா.
ஐயோ, அவியலே வெளியே போங்கன்னு சொல்லிட்டாப்ல. அது எங்களை விட நல்ல வசதி இல்ல.
ஆமாமா, அப்படி சொல்லிட்டாவ. அந்த பையன் உள்ளூருக்குள்ளே விவசாயத்தை பார்த்துட்டு இருக்க போறான்னு சொன்னான். அதுக்கு ஒரு மாதிரி பேசிட்டாவம்மா. இத்தனைக்கு அவங்களுக்கு ஃபேக்டரி எல்லாம் இருக்கு. அத சொல்றதுக்கு வந்தவ அது காதுல கூட நம்ம கேட்கல. அந்த பையன் வெளிநாட்டுல படிச்ச பையன், அவனையே அந்த பிள்ளைக்கு வேண்டான்னு சொல்லிட்டாவுமா. காரணம் இந்த ஊர் பக்கத்துல இருக்கிறதுனால.
எதுக்கா? எதுக்கு இந்த ஊருக்கார பையனை பிடிக்காது?
அதாம்மா, அந்த பிள்ளை சிட்டிலே வாழ்ந்து பழகிட்டுன்னு நினைக்கேன்.
இல்ல இல்ல, எனக்கு அப்படி தோணல. அந்த பிள்ளையோட அம்மைக்கு தான் இந்த ஊர் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி பண்ணிட்டு தெரியுது. புது பணக்காரியில தான் ரொம்ப ஆடியா.
அப்படி இருக்கும்போது நான் எப்படிமா உங்க மகனை அவியலுக்கு சொல்ல முடியும், அவியலை எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? அதான் நான் சொல்லவே இல்லை. என்னைய கேட்டா நீங்க ரெண்டு பேரும் சம்மதி ஆகுறது சரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவியலும் நல்லா வசதியா இருக்காவ, நீங்களும் நல்லா வசதியா தான் இருக்கீங்க. மத்தபடி நீங்க கேட்டாதான் அவியலும் கேட்டாவ, அவிய கேட்டாதான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. ஆனா அவிய இந்த ஒரு இது மட்டும் எக்ஸ்ட்ரா கேட்டாவமா, உள்ளூருக்குள்ள மாப்பிள்ளை வேண்டாமா, அப்படியே இருந்தாலும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணுமா, இந்த ஊர்ல இருந்தா அவியலுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டாவ.
ஓஹோ, அதான் விஷயமா? ஆமா, அந்த பிள்ளையோட போட்டோ இருக்கா?
எம்மா நானும் இப்படிதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட உங்க பிள்ளையோட போட்டோவை காட்டணும், ஒரு நல்ல போட்டோ இருந்தா கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு எங்களெல்லாம் பார்த்து யாரும் செலக்ட் பண்ணக்கூடாது, நாங்க தான் யார் யார் இருந்தாலும் செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி ஆகுமா.
இது என்ன அநியாயமா இருக்கு?
ஆமாம்மா, நான் கூட்டிட்டு போன பையனை அந்த பொண்ணை கூட பார்க்க விடல. ஏன் நானே அந்த பிள்ளைய என்ன பார்க்கல, ஏன் கண்ணிலே காட்ட மாட்டேங்காவம்மா. ஏன் ஒரு போட்டோ கூட தரகரை நம்பி தர மாட்டேங்க அவ. இப்படி போட்டோ கூட காமிக்காம பெரிய இடத்துல போய் நான் எப்படி பேச முடியும் சொல்லுங்க. இதுல வேற அவிய சொல்லிக்கிட்டே நாங்க தான் மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணுவோம், அவியெல்லாம் எங்களை செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவ. என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க போய் மாப்பிள்ளை தேடுறதுன்னு எனக்கும் புரியல. நானும் 2-3 இடத்த சொல்லி பார்த்தேன், அவியலுக்கு எதுவுமே பிடிக்கலையா. ஒரு இடத்த கூட்டிட்டும் போய் காமிச்சுட்டேன், அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாவ. இனி அந்த பிள்ளைக்கு எங்க போய் மாப்பிள்ளை தேடுறதுன்னே தெரியல.
தரகரே, என் மகனை அவியலுக்கு சொல்லி பாருங்க.
எம்மா நான் தான் சொல்றேன்ல, இது செட் ஆகாதுன்னு. அவிய வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுற மாப்பிள்ளையே கேட்காவ.
தரகரே, என் மகனும் வெளிநாட்டுல தான் போய் செட்டில் ஆக போறான்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இத்தனை நாள் இது என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அது வந்து தரகரே, நாங்க கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கோம்ல, நிறைய பேரு வெளிநாட்டுல இருந்து தான் ஆர்டர் போடியாவே, அங்கதான் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு துணி எல்லாம். அதனால அங்கேயே போய் கம்பெனி வச்சு என் மகன் அங்கேயே செட்டில் ஆகலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கான். ஏன் வெளிநாட்டுல நாங்க பெரிய ஷாப் கூட ஆரம்பிப்போம், அந்த மாதிரி ஐடியாலாம் கைவசம் இருக்கு தரகரே.
அப்படியாம்மா, இதை நீங்க முதல்ல சொல்லியிருக்கலாம்ல.
அது வந்து நாங்க இப்போதைக்கு எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. என்ன ஒரு 6 மாசம் கழிச்சுதான் என் மகன் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கான். அதை இப்பவே எப்படி சொல்லிக்கிட முடியும்? கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அனுப்பி வைக்கலாம்னு நாங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் சொல்லி பொண்ணு தேட முடியுமா? அதனாலதான் சொல்லல. இப்ப சொல்லிட்டேன்ல, இதை சொல்லி போய் அவியிட்ட பொண்ணு கேளுங்க. அவி என்ன சொல்றாவன்னு கேட்டுட்டு வந்து எங்ககிட்ட சொல்லுங்க.
ஆ சரிம்மா, வெளிநாட்டுக்கு போறாருன்னு சொன்னா கண்டிப்பா அவிய ஒத்துக்கிடுவாவ. நான் கேட்டுட்டு வந்து உங்களுக்கு நாளைக்கு பதில் சொல்றேன்.
அப்புறம் தரகரே, அந்த பிள்ளை நல்லா இருக்குமா பாக்குறதுக்கு?
அம்மா அதான் சொல்றேன்ல, நானே அந்த பிள்ளைய இன்னும் பார்த்ததில்லை, ஒரு போட்டோ கூட நம்பி தரமாட்டேங்க அவன் சொன்னேன்ல. நான் அவியிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியே உங்க மகனோட போட்டோவையும் காமிக்கேன். அவிய சரி வந்து பொண்ணு பாருங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்க வந்து பாருங்க, பிடிச்சிருந்துன்னா பேசி முடிச்சு கல்யாணத்தை முடிங்க.
ஆ சரி தரகரே.
சரிம்மா, அப்ப நான் வாரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணுமா? வெளிநாட்டு மாப்பிள்ளை. எல்லாம் அவளும் வெளிநாட்டுக்கே போகணும்னு ஆசைப்பட்டா உள்நாட்டுல இருக்கவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? என் மகளா வெளிநாட்டுக்கு போற மாதிரி ஐடியாவே இல்ல. போய் சொல்லிதான் அந்த பிள்ளைய கேட்க சொல்லியிருக்கு. என்ன சொல்றான்னு பாப்போம். கெட்டின பிறகு வெளிநாட்டு கூட்டு போன்னு சொன்னா நம்ம என்ன கூட்டிட்டா போக போறோம்? கல்யாணம் முடிக்கிற வரையும் இப்படி ஒரு பொய்ய சொல்லி வைப்போம்.